நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் எட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். உத்திரட்டாதி அற்புதமான நட்சத்திரம். உத்திரட்டாதின்னு சொல்லிட்டா யாராலையும் அவங்கள வீழ்த்தவே முடியாது. சார், உத்திரட்டாதியில் வந்து நிறைய பேங்க் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சார். இந்த லோன் கொடுக்கக்கூடியவங்க. இந்த பேங்க் ஆஃபீஸரில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் லோன் கொடுக்க பயந்துகிட்டே இருப்பாங்க. இந்த உத்திரட்டாதி மேனேஜராக இருந்தால் நம்பிக்கையாக ரொம்ப தைரியமாக லோன் கொடுப்பாரு. அதே போல் அதை வசூலும் பண்ணிடுவார். கெஞ்சி கூத்தாடி அழுது அவன்கிட்ட ராஜா கண்ணு மூக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி காசு கறந்துடுவார். இந்த உத்திரட்டாதி மீனத்துக்கிட்ட மட்டும் நீங்கள் ரொம்ப மற்றவங்க கவனமாக இருக்கணும். பாசக்கார பிள்ளைங்களா இருப்பாங்க.
அது ஆணாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் ஆண்கள் உத்திரட்டாதி ஆபத்து, அங்கே நிறைய போலி இருக்கும். பெண்கள் உத்திரட்டாதி கையெடுத்து கும்பிட்டுடலாம், நேர்மையாக இருப்பாங்க. பெண்கள் உத்திரட்டாதி நேர்மையின் அடையாளம். ஆண்கள் உத்திரட்டாதி ஜாக்கிரதை, கவனம் தேவை. ஆனாலுமே கூட இப்போ மீனராசி எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 4 பாதமும் மீனத்தில் தான் விழுது. ஏழரை சனி, ஜன்ம சனி, சனியுடைய காரகத்துவம். அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இயற்கையாகவே ஒரு அடிமை நட்சத்திரம். ஒன்று இறைவனுக்கு அடிமையாக இருப்பாங்க, திருப்பணி செய்வாங்க, வழிபாடுகள் அதிகம், பக்தி அதிகமானதாக இருக்கும். யார்கிட்டயாவது யாசகம் கேட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்துடுவாங்க, ஒரு நன்மையை செஞ்சுட்டு வந்துடுவாங்க. நேர்மையை பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்பாங்க. இதெல்லாம் உத்திரட்டாதிக்கு கை கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதேனும் நான் இது நினைக்கிறேன் சாமி, எனக்கு இது நடக்கவே மாட்டேங்க, எனக்கு எதிரிகளுடைய தொந்தரவு இருக்குது, எனிமீஸோட ப்ராப்ளம் எனக்கு இருக்குது சாமி, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, கிரிவலம் போயிட்டு வாங்க சார், கிரிவலம் போயிட்டு வாங்க சார். பௌர்ணமி அன்னைக்கு போங்க, அமாவாசை அன்னைக்கு போங்க. திதியாக இருந்தால் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, இந்த 3 திதியில போயிட்டு வாங்க. நட்சத்திரம் உத்திரட்டாதி, உங்க பிறப்பு நட்சத்திரம், உங்க ஜென்ம நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு வாங்க. சித்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க வழிபாடு. ரமண மகரிஷி ஆலயம் போயிட்டு வாங்க, விசிறி சாமியார் போயிட்டு வாங்க, சேஷாத்ரி மகரிஷி போயிட்டு வாங்க, ராம் சுரத்குமார் குருநாதர் அந்த ஆசிரமம் போயிட்டு வாங்க. ஜீவ சமாதிகளை வழிபாடு செய்யுங்கள். முக்தி பெற்றவர்களை அருணகிரிநாத பெருமான் கோவில் வாசல உள்ள நுழைஞ்ச உடனே முருகர் மண்டபம் முருகான்னு மேலே கோபுரத்துலேருந்து விழுந்தார். உத்திரட்டாதிக்கு திருவண்ணாமலை கை கொடுக்கும், கிரிவலம் கை கொடுக்கும். சரி, ஆனால் அங்கே போனால் என்னால் அபிஷேகம் பண்ண முடியாது, சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ண முடியாது, நைவேத்தியம் பண்ண முடியாது. அதற்கும் ஆலயங்கள் உண்டு. உங்களுக்கு தேவைன்னா நிச்சயமாக நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அதற்கான சிவபெருமான் விழுப்புரம் மாவட்டம் அதனூர்ல இருக்கிறாரு. அவங்களுக்கு வேணும்னா அந்த ஹெல்ப் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்போ சகஸ்ரநாமம், சிவபெருமானுக்கு அபிஷேகம், தயிர் சாத நைவேத்தியம், காக்கைக்கு அன்னமிடுதல், தயிர் சாதம் நைவேத்தியம் சிறப்பு. அப்போ உத்திரட்டாதியை பொறுத்தவரையில் சிவபெருமான் வழிபாடு பிறப்பு ரகசியம். அப்போ இதை போல உங்களுக்கு இன்னும் டீப்பாக இன்னும் நிறைய ரகசியங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். வாழ்த்துக்கள்.